இன்று முதல் உங்கள் அனைவரின் விருப்பத்திற்கு இணங்க இளைஞரணி செயலாளராக உங்கள் அனைவரினுடைய விருப்பத்திற்கு இணங்க விஜய பிரபாகர் அவர்களுக்கு இளைஞரணி செயலாளர் என்கின்ற பதவியை இன்று முதல் அறிவிக்கப்பட்டு இளைஞர்களின் எழுச்சி நாயகனாக உங்களுடைய கனவு வெற்றியை நிச்சயமாக அவர் செய்வார் என்ற உறுதியை இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்ற அணிகளுடைய அறிவிப்பு நாளை மே தினம் நமது தலைமை கழகத்திலே அறிவிக்கப்படும் என்பதையும் இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல இன்னொரு முக்கியமான அறிவிப்பு உங்களுக்கு நாங்கள் தருகிறோம். நமது மாபெரும் மாநாடு எப்பொழுது நடத்தப்படும் என்று நீங்கள் கேட்டுக்கொண்டிருந்தீர்கள். உங்கள் அனைவரின் விருப்பத்திற்கு ஏற்ப கடலூர் மாவட்டத்தில் ஜனவரி 9ஆம் தேதி தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய மாபெரும் மாநாடு நடத்தப்படும் என்பதை இந்த செயற்குழு பொதுக்குழுவிலே உங்களுக்கு நான் அறிவிக்கிறேன்.